ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன video ன்னு பார்த்தீங்கன்னா கன்னி பற்றிய video தாங்க. கன்னி வந்து தெய்வமாக இல்லையா அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ டீட்டெயிலாக பேச போகிறோம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கன்னி வந்து தெய்வம் தாங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தை வந்து சிறு வயதில் வந்து கடவுள்கிட்ட வந்து போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது வயதிற்கு வர்றதுக்கு முன்பு கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து நம்ம கன்னியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க தான் கன்னி ஃபஸ்ட்டு க கன்னியோட டெஃபினிஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நம்ம எப்படி வழிபடணுன்ற முறைகள் நிறையா இருக்குது பார்த்துக்கோங்க. அதையும் பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பேசலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது தென் மாவட்டங்களில் அதிக அளவில் வந்து வழிபட்டுட்டு வராங்க, இந்த வழிபாட்டு முறையை வந்து பின்பற்றிட்டு வராங்க. ஆனால் வட மாவட்டங்களில் வந்து இந்த வழிமுறைகள் இல்லைங்க. அது அந்த சைடு இருக்குது, இந்த சைடு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம், ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்குது. இந்த சைடு அந்த வழிமுறைகள் இல்லை, ஆனால் அந்த சைடு இருக்குது. ஏன்னா நான் ரெண்டு மாவட்டங்களையும் இருந்ததுனால நான் எனக்கு வந்து தெரியுது. தென் மாவட்டங்கள் வந்து நான் பிறந்த வளர்ந்த ஊர், வட மாவட்டம் வந்து நான் வாக்கப்பட்டு வந்த ஊர். அதனால் எனக்கு ரெண்டுலேயுமே எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு தெரிகிறதுனால நான் இந்த video வந்து உங்களுக்கு மேக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கன்னியை வந்து நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி இப்போ ஒரு ஃபேன்சி ஸ்டோர் தென் மாவட்டங்களில் வந்து நிறைய ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். எல்லா மேக்ஸிமம் பெரிய பெரிய ஃபேன்சி ஸ்டோர் எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் இது கிடைக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம போய் நாங்கள் இப்படி கன்னியை வழிபட போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கன்னி தெய்வத்துக்கு உண்டான எல்லா பொருளும் செட்டாக அவங்களே தந்துடுவாங்க. நம்ம கன்னியை வழிபட போகிறோம்னு சொல்லிட்டாலே செட் கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க வந்து ஃபஸ்ட்டு கேட்பாங்க, எந்த வயசில் தவறிட்டாங்க, நீங்கள் மொத மொத தான் நீங்கள் வந்து எப்படி கும்பிட போகிறீங்களா, இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே கும்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் கும்பிட போகிறோன்னா அவங்க எந்த வயசில் தவறிட்டாங்கன்னு கேட்டால் அதுக்கு தகுந்தால ட்ரெஸ் கொடுப்பாங்க. இல்லை நாங்கள் ஏற்கனவே கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் சேரீ வச்சு கும்பிட்றோம், இல்லை பாவாடை சட்டை வச்சு கும்பிட்றோன்னா நம்ம அந்த மாதிரி வாங்கிக்கிடலாம். அப்படி ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுப்பாங்கன்னா ஓலைப்பெட்டி கொடுப்பாங்க. ஓலைப்பெட்டி, அதுக்கப்புறம் பெண்கள் நம்ம இப்போது நம்ம நார்மலாக எப்படின்னு யூஸ் பண்ணுவோம், சீப்பு, கண்ணாடி, பொட்டு, பவுட்ரு, லிப்ஸ்டிக்கு, கண்மை, காஜல், இப்போல்லாம் அதெல்லாம் கொடுக்காங்க. அப்போல்லாம் ஃபஸ்ட்டு கண்மை, அந்த பொட்டு அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க, ரிப்பன் அப்படின்ட்டு. இப்போ வந்து கிளிப்பு அது இதுன்னு செட்டாகவே கொடுத்துட்றாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தோடனே அந்த ஓலைப்பெட்டியை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதில் வந்து நல்லா மஞ்சள் தடவிக்கணும். மஞ்சள் தடவிட்டு அதுக்கு மேலே சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சள் தடவை விருப்பம் இருந்தால் நீங்கள் தடவலாம், ஆனால் மேக்ஸிமம் மஞ்சள் தடவுவாங்க. மஞ்சள் தடவி மஞ்சளுக்கு அப்புறம் சந்தன குங்குமம் வச்சு அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் அவங்களுக்கு கும்பிட போகிறதுக்கு மொதல் நாள் இல்லைன்னா அன்றைக்கி காலையில் தான் வாங்கிட்டு வருவாங்க. மேக்ஸிமம் ஈவினிங் தான் அவங்கள சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வச்சுட்டு அவங்க இப்போ அந்த ஜென்ரேஷனில் தான் தவறி இருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஜென்ரேஷனில் தான் தவறி இருக்காங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சது நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கு வர ஜென்ரேஷனில் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தா மட்டும் தான் தெரியும். இப்போ நம்மளுக்கு முன்ன ஜென்ரேஷனாக இருந்தால் நம்ம பெரியவங்க சொல்லலைன்னா நம்மளுக்கு தெரியாது பார்த்தீங்களா. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா பொதுப்படையாக அவங்களுக்கு பால் வைக்கலாம். இனிப்பு பலகாரங்கள், நம்ம கடையில் வாங்குகிற பலகாரங்கள், இனிப்பு, ஸ்வீட்ஸு, காரம் அந்த மாதிரி வாங்கி வச்சு நீங்கள் படையல் பண்ணலாம். படையல் பண்ணி தண்ணீர், பால் இது கண்டிப்பாக இருக்கணும் எப்போவுமே. சாமியை நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு மூலையில் வந்து அந்த பெட்டியை வச்சுருவாங்க. அது மூளைனா மூலையில் செல்ஃபில் எதுலேயும் வைக்க மாட்டாங்க, கெட்டி தொங்க விட்டுருவாங்க. அதில் வந்து நீங்கள் வாரம் வாரம் என்ன பண்ணணும்னா பூ வச்சு ஒரு டம்ளர் பால் வச்சு வழிமுறை பண்ணலாம். நீங்கள் டெய்லி தண்ணி வைக்கலாம். சாமி அவங்களும் சாமி மாதிரி தான். அதனால் நீங்கள் டெய்லி அவங்கள சா தண்ணி வச்சு கும்பிடலாம். வாரத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு பால் வச்சு பூ வச்சு சாமி கும்பிடலாம். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சிடுறோம். இதை மறு வருஷமும் எடுத்து சாமி கும்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கும்பிடணும். அதுதான் கன்னி வழிபாடு. வருடத்திற்கு ஒரு முறை அவங்கள வந்து அவங்களுக்கு உள் உள்ள பொருளெல்லாம் மாற்றி வைக்கணும். அடுத்தெல்லாம் அடுத்த வருஷம் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா பெட்டியை தவிர மற்ற எல்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டு வரலாம். வாங்கிக்கிட்டு வந்து நீங்கள் அப்படியே திரும்ப அதே மாதிரி சாமி கும்பிட்டு உள்ளே எடுத்து வச்சிடணும். அது உள்ளே எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் பிள்ளைகள், அதாவது உங்கள் வீட்டில் ஒரு பெண் பிள்ளைகள் இருக்காங்க, அதாவது வயதுக்கு வர்றதுக்கு முன்னாடி உள்ள பிள்ளைங்க வந்து அந்த பெட்டியை தொடலாம், அந்த பெட்டிக்கு பூஜை பண்ணலாம், பூ வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அதே இது வயதுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க அந்த பீரியட்ஸ் ஆகிற டைம் மட்டும் அந்த பெட்டிக்கிட்ட போகக்கூடாது. மற்ற டைமில் வந்து போகலாம். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தானே அவங்க, அவங்க நம்மளை எதுவும் செய்ய மாட்டாங்க. இப்போ அவங்க சாமியாக நம்ம வச்சு கும்பிட்றதுனால நம்ம எப்படி சாமி நம்ம பீரியட்ஸ் ஆனமோ நம்ம பூஜை ரூமுக்குள்ளே போக மாட்டோமோ அதே மாதிரி தான் இவங்களுக்கும் சேம். அந்த ரூமுக்குள்ளே போகக்கூடாது, அவங்கள தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி. மற்றபடி எந்த ஒரு க இதுவுமே கிடையாது. மற்ற எல்லாருமே போகலாம் வரலாம். அதுக்கு அந்த பெட்டிக்கு வந்து நம்ம பூ வைக்கலாம், பால் காய்ச்சி வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அதே மாதிரி அதோட துணி இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம அதோட எல்லா பொருளையும் மாற்றுறோம்ல, அந்த பொருளை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா ஒன்று யாருனே தெரியாதவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் யாருமே கெட்டதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுறாங்க. இப்போ வந்து அந்த ஜென்ரேஷனில் உள்ளவங்க கெட்டுவாங்க, இப்போ அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சவங்க கெட்டுவாங்க. ஆனால் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் கெட்டுவாங்களான்னா சத்தியமாக தெரியாது. அதுக்கு நம்மளுக்கு இப்போ துணிக்கு கூட கஷ்டப்படுறவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க வாங்கி கெட்டிக்குவாங்க. அப்படி இல்லை நாங்களே கெட்டுவோம் அப்படின்னா பெண்கள் வந்து, அதாவது அவங்களுக்கு வந்து அந்த இறந்தவங்களுக்கு வந்து பெண்கள் வகையறாவாக இருந்தால் கெட்டக்கூடாதுங்க. பெண் முறை வந்தால் கெட்டக்கூடாது. அதே மருமகள் முறை வந்தால் அவங்க கெட்டலாம். அது வந்து சாஸ்திரப்படி அப்படி தான். ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி தான் இன்னைய வரை பின்பற்றிட்டு வராங்க. அதாவது இது வந்து எங்கள் அம்மாவுக்கு நடந்த நிகழ்வு தான். அம்மா வந்து இப்படி ஒரு டைம் பாட்டியோட சாரியை கட்டிட்டாங்க. எங்கள் அம்மாவோட அக் அம்மாவோட அக்கா சின்ன வயசுல தவறிட்டாங்க. அவங்க அப்படி கெட்டிட்டாங்களாம். கெட்டினோடனே அம்மாவுக்கு வேர்த்து விறுவிறுத்து காய்ச்சல் வந்து அதுக்கப்புறம் தான் பாட்டி வந்து சொன்னாங்களாம், இப்படி கெட்டக்கூடாது, ஆண் வாரிசு அதாவது மகன் முறை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அவங்களுடைய மனைவி கெட்டலாம், அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு கெட்டலாம். ஆனால் பெண் வாரிசு வந்து அதை கெட்டக்கூடாதுமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீ ட்ரெஸ் அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வேறு ட்ரெஸ் போடு அப்படின்னு சொன்னோன்னே அம்மா இருந்தாலும் சரி காய்ச்சலே நிற்க மாட்டேக்கே செஞ்சு தான் பார்ப்போமேன்ட்டு அதை மாற்றினாங்களாம். மாற்றினோடனே அந்த காய்ச்சல் வந்த இடம் இருந்த இடம் தெரியாமல் போயிருச்சாம். அதுலேருந்து அம்மா வந்து பாட்டியோட ட்ரெஸ்ஸும் தொட மாட்டாங்க, பூஜை எல்லாம் பண்ணுவாங்களாம், அந்த ட்ரெஸ்ஸும் தொட மாட்டாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரசாதம் யாருனாலும் குடிக்கலாம், எந்த பிள்ளைங்களுனாலும் குடிக்கலாம், ஆண் வாரிசு பெண் வாரிசு அப்படின்லாம் கிடையாது. அந்த துணிமணிங்களுக்கு மட்டும் அது சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க.
மருமகள் மாதிரிலாம் கெட்டிக்கலாம். இன்னொன்று, ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல, இப்போ எந்த வயசில் தவறிட்டாங்களோ அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வைப்பாங்கன்னு. அது மொதல் வருஷம் மட்டும் தாங்க அப்படி எடுத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து வயசு கூடும். இப்போ வந்து நீங்கள் ஒரு பத்துலேருந்து ஒரு ஒரு பன்னெண்டு வயசு வரனா நீங்கள் பாவாடை சட்டை எடுத்து வைக்கலாம். அந்த பன்னெண்டு வயசுக்கு மேலே ஒரு பதினெட்டு வயசு வரனா சுடிதார் எடுத்து வைக்கலாம். பதினெட்டு வயசுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரலான்னு நீங்கள் வந்து ஒரு பாவாடை தாவாணி அந்த மாதிரி எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லும் நீங்கள் சாரீ தாங்க எடுத்து வைக்கணும். இதுவும் எங்களுடைய அனுபவம், ஓன் அனுபவம் தான். ஏன்னா பாட்டியோட அக்கா வந்து இறந்து இறந்துட்டாங்க. அவங்கள தானே வச்சு நாங்கள் வழிபட்டுட்டு வரோம். அவங்க வந்து ரொம்ப நாளாக பாட்டியோட அப்பாவும் பாவாடை சட்டை வச்சு க வழிபட்டுட்டு வந்திருக்கிறாங்க. பாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதே தான் பின்பற்றிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து பாட்டி கனவுல வந்து அந்த பாட்டி கேட்டாங்களாம், நீ ஏன் இத்தனை வயசாயிட்டு நீ பிள்ளை குட்டி பெற்று உன் பிள்ளை குட்டிங்களை வளர்ந்துட்டுங்க, உனக்கே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகுச்சுல, எனக்கு அந்த வயசு இன்னும் ஆகாமையாக இருக்கும், உன்னோட நான் பெரியவா, அப்போ நீ எனக்கு இன்னும் பாவாடை சட்டை வச்சு கும்பிட்றியா, அந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி பத்தும் அப்படின்னு வந்து கேட்டாங்களாம். அதனால தான் பாட்டிக்கு ஆட கொடுமையே. அவங்க நினச்சாங்க, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், இது தப்பு தான், நம்மளுக்கு மூத்தவங்க இருக்கிறதுலே எங்கள் அவங்க தான் சீனியர். மூணு மொத்தம் மூணு பொம்பளை பிள்ளைங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்கள மொதல் பிள்ளை அவங்க தான். அப்புறம் தான் பாட்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, பாட்டிக்கு சேலை சட்டை அவங்களே கேட்டாங்களாம், எனக்கு சேலை சட்டை வச்சு கும்பிடு அப்படின்ட்டு. அதுலேருந்து சேலை சட்டை வச்சு தான் நாங்கள் கும்பிடுவோம். இப்பவும் அப்படி தான் கும்பிட்டுட்டு வரோம். பாட்டியோட பாட்டி எல்லாருமே தவறிட்டாங்க, பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே தவறிட்டாங்க. இப்போ மாமாமார் வச்சு கும்பிட்டுட்டு வராங்க. அதே மாதிரி அப்பா சைடும் வச்சு கும்பிட்டுட்டு வந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதை திரும்பியும் கும்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கன்னி யாருன்னா நம்ம குலதெய்வம் மாதிரி தான். குலதெய்வத்திற்கு நிகரான கடவுள் தான் நம்மளுக்கு கன்னி வந்துக்கோங்க. எப்படி நம்ம குலதெய்வம் நம்மளை பாதுகாத்து நம்மளை நல்வழி நடத்தி கொண்டு போதோ அதே மாதிரி தான் கன்னி தெய்வமும் நம்மளை ஒரு காவலாக நிற்கும். கன்னி தெய்வத்திட்ட வந்து கும்பிடுறதே எப்படி கும்பிடுவாங்கன்னா, நீ வந்து உன் குலத்துலேருந்து வந்த கொடிகள் தான் இந்த பிள்ளைங்க, உன் உன்னுடைய வம்சாவளிகள் தான், நீ அந்த பிள்ளைங்களை நோய் நொடி இல்லாமல் காத்து நல்ல ஆயுசோடு நீ வச்சு கூட்டிகிட்டு வரணும். இந்த வீட்டுக்கு யாராவது நல்லது கெட்டது பண்ணியிருந்தாலும் அதை நல்லபடியாக நீ தான் பார்த்துக்கிடணும். பில்லி சூனியம் செய்வினை எது இருந்தாலும் அதை நம்ம வீட்டை அண்டாத மாதிரி நீ பார்த்து காவலாக நிற்கணுமா. நீ தான் தேவ நீ குலதெய்வத்திற்கு அடுத்தபடி நீ எனக்கு வந்து காவலாக நிற்கணும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. சொல்லி தான் சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே விழுந்த கும்பிட்டு நீங்களும் அதே மாதிரி கேட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பவரான தெய்வம் தாங்க கன்னி. கன்னியே வந்து கேட்குதுன்னா அந்த தெய்வம் இல்லாமல் எந்த ஒரு இது நல்ல சக்தி இல்லாமல் வந்து நம்மளை கேட்க போகிறது கிடையாது. நம்மளும் வந்து அவங்களுக்கு தேவையானதை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும். வருஷம் வருஷம் நம்மளுக்கு எப்படி பசிக்குமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் பசிக்கும். நம்ம இப்போ வந்து இறந்தவங்க லிஸ்ட்டில் இவங்களை வந்து சேர்க்க மாட்டாங்க. இப்போ நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நம்ம அவங்கள இறந்த தினத்துலேயோ ஆடி அமாவாசை தை அமாவாசையில் கும்பிடுவோம். இவங்கள வந்து இந்த இறந்த தினத்தில் கும்பிடுவாங்க, அல்லது இந்த த தீபாவளி பொங்கல் அன்னைக்கெல்லாம் கும்பிடுவாங்க இவங்கள.
இவங்கள வந்து தெய்வத்திற்கு அடுத்தபடி வச்சு கும்பிடுவாங்க. அவங்கள வந்து இறந்தவங்க தெய்வத்தோடு ஒப்பிட மாட்டாங்க. தெய்வம் வச்சுருக்க இடத்துல கூட அந்த இறந்தவங்க ஃபோட்டோவை வைக்கக்கூடாது, நீங்கள் அடுத்த ரூமில் வைக்கலாம், ஒரு ஹாலில் வச்சு சாமி கும்பிடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்கள வந்து இவங்களுமே அப்படி தான். ஆனால் அந்த சாமி ரூமில் ஒரு ஓரமாக ஒரு மூலையில் வச்சுருப்பாங்க. சாமி தான் இவங்கள வந்து அந்த சாமி ரூமில் என்ன குழந்தையிலே இறந்துட்டதுனால சா இறைவன் இறைவன் தான் அந்த கடவுளுடைய ஆயுளை கம்மியாக கொடுத்துருக்காங்கன்னா கடவுளுக்கு அவங்க ரொம்ப பிடிச்ச பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி தான் கணக்கு பார்த்துக்கோங்க. அவங்கள ஒரு மூலையில் தொங்க விட்டு அதை வந்து சா சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க பார்த்துக்கோங்க. இதுதாங்க கன்னி. இந்த கன்னியை வந்து கும்பிட்டவங்க யாருமே கெட்டு போனதாக சரித்திரமே கிடையாது பார்த்துக்கோங்க. தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. Thank you.